நம்ம ஃபின்சோபேல எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி முடிச்ச உடனே இந்த மாதிரி தான் லாகின் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் ஐடி கிரியேட் பண்ணால் தான் லாகின் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஐடி கிரியேட் பண்ணணும் அப்படின்னா கீழே பாருங்கள், ரெஜிஸ்டர் நவுன்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ரெஃபர் கோடை என்ட்ரி பண்ணணும். அது உங்கள் அப்ளைன் கிட்ட வாங்கிக்கோங்க. அவரோட ஐடி நம்பர் கொடுப்பாரு. அவரோட ஐடி நம்பரை அப்படியே போடணும். ஓகேவா? எஃபின்னு ஸ்டார்ட் ஆகும். அவரோட ஐடி நம்பர் ஒரு எட்டு லெட்டர் வந்து வந்து வரும். ஸோ அவர் கொடுக்கக்கூடிய ஐடி நம்பரை அப்படியே போடுங்க. அதை போட்டு நேம்ன்ற இடத்த கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக் உங்களோட அப்ளை நேம் வந்து இங்கே ஷோ ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த நேம்ன்ற இடத்துல உங்களோட நேம்லாம் போட்டு என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் பேன் கார்டில் உள்ள நேம் போட்டுக்கணும், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க சரியா. ஏன்னா மொபைல் நம்பருக்கு ஓடிபி வருது. ஓகேவா? முதல்ல வந்து இமெயில் ஐடிக்கு ஓடிபி வந்துருந்தது. இப்போது சில பேர்த்துக்கு இமெயிலுக்கு ஓடிபி வராதனால மொபைலுக்கும் ஓடிபி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மொபைலுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதனால் மொபைல் நம்பரை கரெக்டாக பத்து நம்பரை போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்து இமெயில் அட்ரஸ். ஸோ உங்களோட இமெயில் அட்ரஸை சரியாக போட்டுருங்க. கண்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக இந்தியான்னு இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. இந்தியாவில் உள்ளவங்களாம் இந்தியான்னு அப்படியே விட்டுருங்க. ஓகேவா? அடுத்து ஸ்டேட்டு, ஸ்டேட்டை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஸ்டேட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. கேரளானா கேரளான்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இதை கர்நாடகானா கர்நாடகான்னு செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து அந்தந்த நேம் போட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த மாநிலத்தின் பேர் செலக்ட் பண்ணிருக்கீங்களோ இங்கே டிஸ்ட்ரிக்டில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்கள் பெயர்கள்லாம் வரும். ஓகேவா? நீங்கள் எந்த மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட்னா மாவட்டம் இல்லைங்களா, எந்த மாவட்டம்னு சொல்லி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா மாவட்டத்தின் பேரும் ஷோ ஆகும். நீங்கள் சர்ச் பாக்ஸில் நீங்கள் உங்கள் மாவட்டத்தின் பேரை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். செலக்ட் பண்ணி நீங்கள் இங்கே கொண்டு வந்துடுங்க, சரிங்களா? அட்ரஸ் அட்ரஸ் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட டோர் நம்பர் போட்டுக்கோங்க, உங்கள் ஸ்ட்ரீட் நேம் போட்டுக்கோங்க, நியர்பை லொக்கேஷன்லாம் போட்டுக்கோங்க, ஊர் பேர்லாம் போட்டிருக்கேன், ஊர் பேர். ஓகேவா? ஸோ அதை போட்டு அடுத்து பின்கோடு, இது பின்கோடும் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது கிரியேட் செக்யூரிட்டி பின். இந்த செக்யூரிட்டி பின்னுன்றது நீங்கள் நாலு நம்பர் தான் போடணும். ஓகேவா? உள்ளுக்குள்ளே நீங்கள் விட்ரா பண்ணாலோ, உள்ளுக்குள்ளே வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலோ, ரீசார்ஜ் பண்ணாலோ உங்களுக்கு இந்த செக்யூரிட்டி பின் கேட்கும். நாலு நம்பர் கொண்டபடி மட்டும் போட்டுக்கோங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் போடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை கலந்து கலந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? உங்களோட ஏடிஎம் பின் மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து கிரியேட் பாஸ்வேர்டு. கிரியேட் பாஸ்வேர்டு அப்படின்றது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் ஐடி நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போடுவீங்க இல்லையா, அந்த பாஸ்வேர்டு போட்டால் தான் நமக்கு உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகும். அந்த அதுதான் பா பாஸ்வேர்டு. கிரியேட் பாஸ்வேர்டு நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். எட்டு நம்பர் மினிமம் எட்டு நம்பருக்குள்ளே போட்டுக்கோங்க. ஓகேவா? மேக்ஸிமம் எட்டு நம்பருக்குள்ளே தான் இருக்கணும். ஃபஸ்ட் லெட்டர் எப்பவுமே கேப் லெட்டர் போட்டுக்கோங்க. அடுத்து ஸ்மால் லெட்டர் போட்டுக்கோங்க. அடுத்து அட்டு சிம்லாம் போட்டு எட்டு நம்பருக்குள்ளே வர மாதிரி அடக்கிக்கோங்க. ஓகே, அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டெலாம் மறந்துடாதீங்க. மறந்தாலும் ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து மறக்கக்கூடாது. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோமா செக் பண்ணிவிட்டு ஸோ ரிஜிஸ்டர் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போது ஓடிபி வரும்.
ஓடிபின்றது உங்களோட மொபைல் நம்பருக்கு வரும். இப்போ எனக்கு மொபைல் நம்பர் தான் வந்துச்சு, ஓகேங்களா? சம்டைம் வந்து இமெயிலுக்கு வரும். ஸோ மொபைல் நம்பர் தான் மேக்ஸிமம் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த பேரில் வரும், ஆர்ஜே பாரத்னு சொல்லி வரும், ஓகேவா? அதாவது ராஜ்ய பாரத்னு சொல்லி வரும் உங்களுக்கு இமெயிலு. அதில் உங்களுக்கு இப்போ இது இருக்கும் பாருங்கள், சிக்ஸ் டிஜிட் கொண்ட அந்த ஓடிபி இருக்கும். ஓடிபி எடுத்து நீங்கள் இங்கே போட்டுருங்க. ஓடிபி போட்ட வாட்டி இங்கே இமெயில் வெரிஃபைன்றதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் வரும். நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு எல்லாமே உங்களுக்கு பாப்அப் மெசேஜ் மாதிரி வரும். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வச்சுட்டு அதை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ உங்கள் யூசர் ஐடி கிடச்சிடும். உங்கள் எஃபின்னு ஸ்டார்ட் ஆகும், நம்பர் ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா? அந்த யூ உங்களோட யூசர் ஐடியை நீங்கள் போட்டுடணும். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன கொடுத்தீங்களோ பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுங்க, லாகின் ஆகிடும். லாகின் பண்ணோடனே இந்த மாதிரி தான் வரும் டேஷ்போர்டு. ப்ரீமியம் ஆக்டிவேஷன் பண்ணுறவங்க எல்லாமே ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கேஜ்லேருந்து பதினோராயிரத்தி எட்நூறுவா பேக்கேஜ் வரைக்கும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பேக்கேஜ் எதுவும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. கம்பெனிக்குள்ள பெஸ்ட்டான பேக்கேஜ் பதினோராயிரத்தி எட்நூறுவா பேக்கேஜ், ஓகேவா? சின்ன பேக் வரவங்களும் வந்துக்கலாம், பெரிய பேக் வரவங்களும் வந்துக்கலாம். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது இங்கே பாருங்கள். ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட் இருக்கா? ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இங்கே ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், ஓகேவா? இது வந்து ஃபண்டு வாலெட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபண்டு வாலெட்டில் நம்ம கேஷ் லோட் பண்ணுறோம். நீங்கள் எவ்வளோ வேணால் லோட் பண்ணிக்கலாங்க, ஓகேவா? கம்மியாக ஆனால் நூறு மினிமம் நூறுரூவாவில் வந்து மேக்ஸிமம் அதிகமாக எவ்வளோ வேணால் லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக்கேஜ் அமௌண்ட்டை லோட் பண்ணுறதா பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் அமௌண்ட் லோட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து பேலன்ஸ் வச்சிருக்கேன் ஐநூற்றி இருபத்தொம்பது ரூபா. இப்போது நான் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா இப்போ ஆட் பண்ண போகிறேன், ஓகேவா? நான் எப்படி ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து ஃபண்டு வாலெட்டில் நம்ம ஃபஸ்ட் லோட் பண்ணோம். லோட் பண்ணிட்டு போய் நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம், ஓகேவா? எப்படி லோட் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இங்கே பேமெண்ட் மெத்தட் இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மேனுவல்னு சொல்லி ரெண்டு இது வரும். ரெண்டு மூடில் நம்ம பேமெண்ட் பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் என்ன அப்படின்னா உடனடியாக லோட் ஆகும். ஸோ மேனுவலில் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து மேக்ஸிமம் அரை மணி நேரத்துக்குள்ளே லோட் ஆகிடும், ஓகேவா? அது ரெண்டில் எது வேணால் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆன்லைன் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம டேரெக்டாக அமௌண்ட் மட்டும் போட்டால் போதுமானது. இப்போ ஆன்லைன் கிளிக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் லோட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை போட்டு லோட் பண்ணிக்கலாம். இப்போ ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்னா ஐநூற்றி தொண்ணூறுன்னு போடுங்க. இதே ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பேக்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பேக் போடுங்க. இதே ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா அதை போட்டுக்கோங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பேக்கேஜ்னால் அதை போட்டுக்கோங்க. பதினோராயிரத்தி எட்நூறுரூவா பேக்கேஜ்னால் அதை போட்டுக்கோங்க. ஸோ பதினோராயிரத்தி எட்நூறுரூவா பேக்கேஜ் தாங்க பெஸ்ட்டான பேக்கேஜ், அதை போட்டுக்கோங்க, சரியா? இல்லைனா வந்து நீங்கள் சின்ன பேக் கூட போட்டு பண்ணிக்கலாம். நல்லா டீம் எடுக்கிறவங்க சின்ன பேக்கில் கூட எடுக்கிறாங்க, சின்ன பேக்கில் கூட எடுத்து பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ பணம் உள்ளவங்க ஒரு பிஸ்னஸ்க்கு பத்து பதினோராயிரத்தி எட்நூறுவா செலவு பண்ணுற தப்பு இல்லைன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக வந்து உங்களுக்கு ராயல்ட்டி இன்கம்லாம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இப்போ நான் மேனுவல் செலக்ட் பண்ணுறேன். இப்போ மேனுவல் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர்லாம் காட்டிடும். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிடணும். அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடெலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ கம்பெனி பேர் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ மணி சென்ட் பண்ணுறீங்க அந்த அமௌண்ட் போட்டுருங்க, ஓகேவா? ட்ரான்சாக்ஷன் ஐடி பாருங்கள். நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் இருக்கும் இல்லையா, ட்ரான்சாக்ஷன் ஐடி கரெக்டாக போட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துக்கலாம்.
எல்லாமே போட்டு கொஞ்சம் மேலே தள்ளிட்டு இங்கே இங்கே டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். ஓகேவா? கம்பெனி வந்து பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு லோட் பண்ணிடுவாங்க. மினிமம் மேக்ஸிமம் நைட் டைம்லாம் பண்ணுறீங்க, காலையில் டைம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பெனி ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் டு காலையில் ஒன்பது மணி டு நைட்டு எட்டு மணி வரைக்கும். ஓகேங்களா? அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு லோட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் லேட் லேட்டாக அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து போட்டு நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து பாருங்க, இப்போ வந்து நான் மேனுவல் நான் வந்து ஆன்லைனில் தான் பண்ண போகிறேன். இப்போ மேனுவல் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இப்போ ஆன்லைன் பாருங்கள். ஆன்லைனில் நம்ம பேமெண்ட் மட்டும் லோட் பண்ணால் போதுமானது. இப்போ நான் வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பக்கம் லோட் பண்ணுறேங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஸோ இது எவ்வளோ வேணால் லோட் பண்ணலாம் நம்ம. ஓகேவா? நமக்கு தேவையான பணத்தை லோட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டேன், சப்மிட் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ வந்து எனக்கு ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த ஸ்கேனர் வந்து ஒரு அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகிடும். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் டைம் கொடுத்து பார்த்தீங்களா? இந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பேமெண்ட் பண்ணணும். எப்படி பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஷேர் ஆன் யூபிஐன்னு சொல்லி இருக்குது, அது கிளிக் பண்ணால் இப்போ ஷேர் ஆகாது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அதான் பெஸ்ட்டு. இல்லைனா இன்னொரு மொபைல் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு மொபைல் வச்சுருக்கேன் வீட்டில். ஓகேவா? இன்னொன்றில் ஜிபே வச்சுருக்கேன். ஓகேவா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எல்லாமே இருப்பீங்க இல்லையா? நம்ம வந்து வீட்டில் ஆன்லைன் ஒர்க்னால நம்ம ரெண்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம், நம்ம ஈஸியாக இருக்குது. இல்லைனா வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போயிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். சில பேர் பேக் வந்துட்டீங்க அப்படின்னா அது க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகும், கவலைப்பட தேவையில்ல. நம்ம கம்பெனி ட்ரஸ்டட் கம்பெனி. நீங்கள் சப்போர்ட்டுன்ற ஆப்ஷனில் தெரியப்படுத்தி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ஸ்கேனர் ஓப்பன் ஆயிருக்கு. இந்த மூணு நிமிஷம் டைம் ஓடிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம சென்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஐயோ, ரொம்ப லாஸ்ட் வரைக்கும்லாம் போகாதீங்க, முப்பது செகண்ட் தான் ஆகும் நம்ம சென்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் இப்போ இன்னொரு மொபைல் வந்து நான் ஸ்கேன் பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ மணி போட்டனோ ஐநூற்றி அறுபத்தோரு ரூபா நான் போட்டிருந்தேன் லோட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அதை அப்படியே காட்டுது. நம்ம வந்து பாஸ்வேர்ட்லாம் போடுவோம் இல்லையா, ஜிபேயில் ஃபோன்பேலாம் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்ட்லாம் போட்டு நம்ம மணி சென்ட் பண்ணுவோம். இப்போ நான் சென்ட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ சவுண்டு கேட்கும் பாருங்கள், சவுண்டு கேட்குதுங்களா? டக்குன்னு சவுண்டு ஆச்சு. இப்போ பாருங்கள், இங்கே டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ன்னு வரும். ஸோ டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ன்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடும். பார்த்தீங்கன்னா வந்துச்சு. இந்த வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? அதே வந்து டிக் மார்க் இந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வர வரைக்கும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகிடும். ஓகேவா? உடனே டக்குன்னு லோட் ஆகிடும். அப் சப்போஸ் லோட் ஆகலை அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் ஆப்ஷனில் போய் தெரியப்படுத்தலாம், லோட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? இங்கே எல்லாமே நம்ம ஆன்லைன் மூலியமாக பண்ணுறோம். நெட்ஒர்க்லாம் சரியாக இருந்தது அப்படின்னா டக்கு டக்குன்னு லோட் ஆகுங்க. ஓகேவா? ஸோ இப்போ பேமெண்ட்டு நமக்கு உடனடியாக லோட் ஆயிடுச்சுங்க ஆக்டிவேஷன் ரிக்வஸ்ட்டில். ஸோ நான் வந்து நானூற்றி இது வச்சுருந்தேன் இல்லையா, நான் நானூற்றி இருபத்தொம்போது வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு இப்போ வந்து ஆட் பண்ணிட்டேன். ஓகே, எக்ஸஸாகவே நான் ஆட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் அப்கிரேட் பண்ண போகிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ண போகிறீங்க. ஸோ நான் வந்து நிறைய ஏர்ன் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால் நான் வந்து அப்கிரேட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணால் நீங்கள் அப்கிரேட் பண்ண போகிறீங்க. எப்போ வேணால் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து எண்பதாயிரரூவா பக்கமாக வந்து ஏர்ன் பண்ணி தான் நம்ம டாப் அப் பண்ணணும்னு சொல்லி இருக்குது. ஸோ நான் இப்போ பாருங்கள் எழுபத்தோராயிரத்தி நானூற்றி முப்பது தான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னும் பத்தாயிரரூவா ஏர்ன் பண்ணலாம். ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் வரைக்கும் போகல, முன்னாடியே கூட பண்ணிக்கலாம். எப்போ வேணால் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம லிமிட் பாருங்கள் அதிகமாகிடும். இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோன்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி முடிச்சோடனே இங்கே வந்து ஒரு நம்பர் வந்துடும். இது வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ பாருங்க, நான் கோ டு ப்ரீமியம் நான் கிளிக் பண்ணுறேன். கோ டு ப்ரீமியம் சொல்லி உங்களுக்கு இருக்கும், எனக்கு கோ டு அப்கிரேட்னு சொல்லி இருக்குது.
ஓகேவா? நான் இங்கே பாருங்க, நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த அமௌ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பேக்கேஜ் பாருங்கள், சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் வந்து ஆயிரரூவா பிளானில் இருக்கேங்க. அதனால தான் நமக்கு ஆயிரரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கும் காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ நான் ஆயிரரூவா பிளான் ஆக்டிவேட் பண்ணியிருந்தேன். நான் அதை விட லோ பேக்கேஜ் வந்து அப்கிரேட் பண்ண முடியாது. ஓகேவா? நான் வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் தான் அப்கிரேட் பண்ண முடியும். நான் வந்து ஆயிரரூவா பிளான் அப்கிரேட் பண்ணிக்கலாம், அதனால் ஹையஸ்ட் பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வச்சிருக்கேன். நான் வந்து பாருங்கள், ஆயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா நான் எக்ஸஸாகவே வச்சிருக்கேன் ஃபண்ட் வாலெட்டில். ஓகேவா? ஃபண்ட் வாலெட்டில் நீங்கள் மணி எவ்வளோ வேணாலும் லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்டிவேட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நான் இதை கிளிக் பண்ணுறேன். நமக்கு வந்து இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வாலெட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பத்து ரூபா எக்ஸஸாகவே இருக்குது. இப்போ பாருங்க, சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுக்கும்போது இங்கே செலக்ட் பேக்கேஜ் கேட்குது பாருங்க மறுபடியும். ஓகே, நோ டேட்டா ஃபோனு இங்கே செலக்ட் பேக்கேஜ் கேட்குது. இங்கே ப்ராடக்ட் செலக்ட் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ ப்ராடக்ட்டை நம்ம ட்ராவல் வச்சு வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்பைலுனா முருங்கை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சப்ளிமெண்ட்டு. ஸோ ஒவ்வொரு பாக்ஸுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த காம்போ பேக்கெலாம் வாங்கிக்கலாம். இல்லை பியூசி ஆனியன் நாப்கின் வேணுமா, நாலு பாக்ஸ் கிடைக்கும். ஸோ பெண்கள் ப வீட்டு எல்லா வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. மாதவிடாய் காலங்களில் நாப்கின்ஸ்லாம் தேவைப்படும். இதை கூட வாங்கி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. இல்லைனா அவகோடா நைட் க்ரீம் வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து அவகோடா நைட் க்ரீம் ஆர்டர் பண்ணுறேன். ஓகேவா? எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்குது இந்த அவகோடா நைட் க்ரீமும். பெஸ்ட்டான ரிசல்ட். ஏழு நாளில் நம்ம முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ்லாம் மறைய வச்சு நம்ம பிரைட்னஸ் கொடுக்குது. ஏழு நாள் ரிசல்ட், செவன் டேஸில் நமக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்குதுங்க. ஸோ அதனால் அவகோடா நைட் க்ரீம் வேணும், அதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவகோடா நைட் க்ரீம் சொல்லி இங்கே வந்துருச்சு. ஸோ நான் இப்போ வந்து பாருங்க ஆக்டிவ் நோன்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த பிளானோட பேர் ஸ்பார்க் பிளான். ஓகேவா? ஸோ நான் இதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஆக்டிவ் நோன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். ஸோ நான் வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லி அப்கிரேட் ஆச்சு சொல்லி வந்துருச்சு. இப்போ ஆக்டிவேஷன் வாலெட்டில் பாருங்க, நமக்கு வந்து அவன் மணி வந்து மைனஸ் ஆயிடுச்சு. பத்து ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது. நம்ம ஆக்டிவேட் ஆயிடுச்சு. எப்படி ஆக்டிவேட் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறது? இங்கே பாருங்க, எண்பதாயிரரூவா இருந்துச்சு நமக்கு. இங்கே இங்கே எண்பத்தஞ்சாயிரரூவா வந்துச்சு. ஓகேவா? அதாவது நான் ஆயிரரூவா பிளான் போட்டேன் அப்படின்னா ஐயாயிரரூவா நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். அதாவது அஞ்சு மடங்கு ஏர்ன் பண்ணலாம். ஓகேவா? ஆயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுக்குறோம். நம்ம ஆயிரரூவா பிளான் தான். ஓகேவா? நமக்கு பேக்கேஜ் ஆயிரரூவா பிளான் தான். அப்போ அஞ்சு மடங்குனா இங்கே பாருங்க, ஐயாயிரம் எக்ஸஸ் ஆட் ஆச்சு பார்த்தீங்களா? இங்கே வந்து ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இப்போ பாருங்க, நான் வந்து முன்கூட்டியே நான் பண்ணிட்டேன். எப்போ வேணால் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் போய் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா கட் ஆகிடும் மணியில். அது நம்ம டீம் நல்லபடியாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பெரிய பேக்லாம் டக்கு டக்குன்னு ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பேக் ஆக்டிவேட் பண்ணாலே ரெண்டாயிரம் ரெஃபரல் கமிஷன் கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு பேர் ஆக்டிவேட் பண்ணாவே நமக்கு பத்த பத்தாயிரரூவா கிடச்சிரும். ஓகேவா? அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நமக்கு வந்து டக்குன்னு வந்து வந்துடும். ஓகேவா? எப்போ வேணால் ஆக்டிவேட் பண்ணுவாங்க நம்ம மக்கள். ஏன்னா வந்து நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் தெரிஞ்சு போச்சு இல்லையா? எப்போ வேணால் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதனால் முன்கூட்டியே அப்கிரேட் பண்ணுறவங்களாம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இதில் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறவங்களுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன், அப்கிரேட் பண்ணுறதும் பதில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஜீரோ ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்கும். இங்கே இந்த இடத்துல வேல்யூ வந்துருச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணிட்டு நீங்கள் வீட்டை பண்ணிக்கலாம். ஓகேவா? முன்கூட்டியே நம்ம வந்து பாருங்கள், ஒரு நாலு மடங்கு மூ மூணு மடங்கு முன்கூட்டியே நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சிட்டோம். ஸோ நல்ல நல்ல லீடர்ஸ்லாம் இது பண்ணி வச்சுப்பாங்க. நல்ல டீம் எடுக்கிறீங்கன்னா இது பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பெரிய பேக் வாங்க தான் பெஸ்ட்டு. அதில் வந்து பெரிய பெரிய லிமிட்லாம் நமக்கு ரீசார்ஜ் லிமிட்லாம் கொடுப்பாங்க. ஓகே, நம்ம நல்லா டீம் எடுக்கிறதுனால நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
இதன் மூலிமா பல மடங்கு நம்ம சம்பாதிக்க முடியும். நான் ஆல்ரெடி பிஸ்னஸ் எக்ஸ்பிளனேஷனில் நான் சொல்லியிருப்பேன், ஓகேவா? எவ்வளோ நம்ம டீம் கொடுத்தா சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லா மக்களையும் சம்பாதிக்க வச்சு நம்ம சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடுங்க. சூப்பராக நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் கிடையாது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழிலையே டேரக்ட் செல்லிங்கில் இப்படி ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு உருவாயிருக்கு. எல்லாமே பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. நிறைய ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டை பொறுத்து நிறைய ஏர்ன் பண்ண முடியும். ஓகேவா? செல்ஃபாக நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இதுலேயே வந்து சம்பாதிச்சிக்கலாம். கடைக்குள்ளே வரக்கூடிய மக்களும் இங்கே சம்பாதிக்க முடியும். இதெல்லாம் வந்து பயன்படுத்தி நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். ஓகேவா? ஷாப்பிங்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். பல மடங்கு ஏர்ன் பண்ணலாம் உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பு, இந்த தொழில் வாய்ப்பை ஒரு ரெண்டு பேர்த்துக்கோ இல்லை அஞ்சு பேர்த்துக்கோ இல்லை பத்து பேர்த்துக்கோ கொடுக்கும்போது பல மடங்கு நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க மக்களே. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறதுலாம் எப்படின்னு பார்த்தோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது பார்த்தோம், ஓகேவா? எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுலாம் பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதெல்லாம் பார்ப்போம், அட்டாச் பண்ணுவோம். சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.